பிரியமான ஆன்லைன் குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் இந்த ஃபெய்த் கிளினிக்ல சந்திப்பதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக நாங்க எப்பவும் கேட்கிற ஒரு ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்.
எஸ், ஆமென்
பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு இருபத்தோரு நாள் தடைகளை உடைக்கும் ஜெபம் சிட்டி சர்ச்சில் சாயங்காலம் ஏழுல இருந்து எட்டு மணி வரைக்கும் பி டு பி சிட்டி ஃபேமிலின்ற YouTube சேனல் நடக்கிறது. அதில் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் திடீர்னு டெய்லியும் அதை என்ன பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
ஆமென் ஆமென்
இந்த நாள்ல கூட கர்த்தருடைய ஆவியானவர் என் உள்ளத்துல வைத்த ஒரு வார்த்தை என்னன்னா, இதோ கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென் ஆமென் ஆமென்.
எல்லா காரியத்திலையும் தேவன் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரா, புதிய காரியத்தை செய்ய போகிறார்.
புதிய காரியத்தை
கமெண்ட் பண்ணுங்க, God will do a new thing in my life.
God will do a new thing in my life.
Yes, உங்க வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். ஒரு மூணு முக்கியமான காரியத்துல விதத்துல புதிய காரியத்தை கர்த்தர் என்ன பண்ண போறார், செய்ய போகிறார். அதை பார்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Yes.
முதல் எந்த விதத்துல புதிய காரியத்தை செய்வார்னா, ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வசனம்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூரணமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்.
இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் சொல்றாரு.
இப்பொழுதே தோன்றும்.
அதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை சொல்றாரு, நீங்க பழச யோசிக்காதன்றார். தேவ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்பவுமே ஒரு புதிய காரியத்தை செய்யணும்னா அவர் எதிர்பார்க்கிற நம்பர் ஒன் காரியம் என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் பழச மறக்கணும். ஆமென்.
ஆமென் ஆமென்.
சொல்லுங்க, I will forget the old.
நான் பழையவைகளை மறக்க போகிறேன்.
நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, அன்னைக்கு நான் இப்படி இருந்தேன், அன்னைக்கு எனக்கு அப்படி நடந்துச்சு, இன்னைக்கு இப்படி இருந்துச்சு. நிறைய பேர் எங்க கிட்ட போன் பண்ணி கூட அழுவீங்க. என்ன தெரியுமா அழுவாங்க? பிரதர், அன்னைக்கு எனக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைச்சிச்சு, இது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் பிரதர் அப்படின்னுவாங்க. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், வாய்ப்புகளை நம்பி நீங்க வாழுகிறவர்கள் அல்ல, வாழ வைக்கிற இயேசுவை நம்பி நீங்க வாழுகிறீர்கள்.
Yes, amen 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 amen
ஆமென். Opportunities does not make who you are. அதாவது வாய்ப்புகள் வந்து நீங்க யாருன்னு உங்களை கொண்டு வராதுங்க. கர்த்தர் தாங்க உங்க வாழ்க்கையை அற்புதத்தை செய்ய போகிறார்.
amen amen.
அதனால ஏதோ கடந்த காலத்துல சில வாய்ப்புகளை தவற விட்டுட்டனால வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இதோ நான் உங்களுக்கு என்னத்தை செய்ய போகிறேன், புதிய காரியத்தை செய்வேன்.
புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமென் ஆமென்.
ஆமென். சோத்திரம். பாருங்க, வாய்ப்புகளை மிஸ் பண்ணிருக்கலாம், இல்லாட்டி பழசெல்லாம் பயங்கரமா ஹர்ட் பண்ணாதீங்க, அதை விட்டுருங்க, அதை மறந்துருங்க. புதிய காரியத்தை செய்யறேன்னு சொல்றாரு. என்ன செய்ய போகிறார்? தொடர்ந்து வாசிப்போமா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
உம் நான் வனாந்திரத்துல வழியையும்,
நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
இததான் கர்த்தர் சொல்றார். இப்பொழுதே தோன்றும். நீ பழச புடிச்சுக்கிட்டு இருக்க, இப்பொழுதே உனக்கு ஒண்ணு செய்யறேன், நான் இப்ப ரெடியா இருக்கேன், நீ தயவு செய்து மறந்துரு. என்ன செய்ய போகிறேன்னா, வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வெளிகளில் ஆறுகளை, அதாவது அவாந்தர வெளின்னா என்னன்னா டெசர்ட்.
அவாந்தர வெளியிலே ஆறுகளையும்.
டெசர்ட்ல ஆறு பார்த்திருக்கீங்களா? எங்கேயோ அபூர்வமா இருக்கும் இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, நம்ப முடியாததை நான் செய்ய போறேன்ற. அப்ப முதல் புதிய புதிய காரியம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போறாருன்னா, நம்ப முடியாததை கர்த்தர் செய்வார்.
நம்ப முடியாததை கர்த்தர் செய்வார்.
ஆனா அது என்ன எதிர்பார்க்கிறார்னா, நீங்க பழையவைகளை என்ன பண்ணணுமா? மறக்கணுமா?
மறக்க வேண்டும் எல்லா பழையவைகளையும், பழைய தோல்விகளை, பழைய வெற்றிகளை, பழைய பழக்கங்களை நான் மறந்து போகிறப்பா, புதிய காரியத்தை செய்யுங்க.
சொல்லுங்க, எல்லா பழையவைகளை, பழைய தோல்விகளை, பழைய வெற்றிகளை, பழைய பழக்கங்களை நான் மறந்து போகிறேன்ப்பா, புதிய காரியத்தை செய்யுங்க. பயப்படவே பயப்படாதீங்க. புதுச கர்த்தர் இன்னைக்கு நிச்சயமா உங்களுக்கு செய்ய போகிறார்.
செய்வார்.
என்ன செய்ய போகிறார்னா, நம்ப முடியாததை ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, unbelievable miracle will happen today.
நன்றி அப்பா, நன்றி. Unbelievable miracle will happen today.
நம்ப முடியாத ஒரு அற்புதம் நடக்கும். ஆமென்.
Amen, amen, amen.
இரண்டாவது கர்த்தர் புதிய காரியத்தை செய்வன்றாரு. என்ன புதிய காரியத்தை செய்வாரா? வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். Revelation twenty one verse five.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்றார்.
ம்
பின்னும் அவர், இந்த வசனங்களை சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார்.
ஆமென். புதிய காரியத்தை செய்ய போகிறாரு. என்ன புதித்த செய்ய போறார்னா, சத்தியமும் உண்மை உண்மையான காரியமா.
உண்மையுமான. Yes, amen.
ஆமென். இரண்டாவது என்னன்னா, நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில பாருங்க, நன்மைகள்லாம் நடக்கும், புதுசா ஏதோ நடக்கும்னு பார்த்தா புதுசா நம்மளை ஏமாத்துற ஆட்கள் தான் நம்ம வாழ்க்கையில வருவாங்க. புதுசா வந்தாங்க பிரதர், வந்து எல்லாத்தையும் உருவிட்டு போயிட்டாங்க பிரதர். ஆனா அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா பேசினாங்க. அப்புறம் இருக்கிறது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, உறிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்டா அவங்க கூட பழகணும்ன்ற அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில தோணிருச்சு பிரதர் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா, அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன்.
Yes, thank you Jesus.
அது என்ன மாதிரி இருக்கும்னா, அது உத்தமமா இருக்கும், அது சத்தியமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும்.
Amen. சத்தியமாயிருக்கும்.
பாருங்க, என்னைக்குமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் தாங்க ஐஸ்வர்யத்தை தரும்.
ஆமென்.
அதோட கூட வேதனை சேர்த்தாது.
வேதனை கூட்டார்.
ஆனா உலகம் அப்படி இல்ல. உலகம் ஆசீர்வாதம் கொடுக்கற மாதிரி கொடுக்கும், அதுக்கோட சேர்ந்து உங்களை கொண்டு போய் பாதாளத்துல இறக்கி விடுற வேலையெல்லாம் பார்க்கும்.
Yes,
ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. இரண்டாவது சொல்றாரு, நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன், அது உண்மையான ஆசீர்வாதமா இருக்கும், அது சந்தோஷமான ஆசீர்வாதமா இருக்கும்.
amen, amen.
நான் உங்களை பார்த்து சொல்றேங்க, இனிமேல் நீங்க ஒரு ஃபேக் லைஃப் வாழாம ஒரு Faith life நீங்க வாழும்படியாக கர்த்தர் கிருபை தருவார்.
Thank you Jesus. Amen, amen, amen.
ஆமா பிரியமானவர்களே, இந்த ஒளிந்து இருக்கிற வாழ்க்கை உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போயிருச்சு. நீங்க நினைக்கலாம், நான் ஏன் இப்படி திருட்டுத்தனமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, நான் ஒரு புதிய காரியத்தை செய்வேன், அது எப்பேற்பட்ட காரியம்னா உத்தமமான காரியத்தை கர்த்தர் செய்வார்.
Hallelujah. Amen, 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 amen.
ஆமென். ஆமா, நீங்க நிச்சயமா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உத்தமமான நன்மைகள் உங்களை தேடி வரும்.
Yes, வரும்.
ஆமா, போய் அந்த தோல்விகள், அந்த ஒரு ஏமாற்றம், ஃபேக் லைஃப் எல்லாம் உங்களை விட்டு கர்த்தர் தூக்கி ஒரு ஃபேத் லைஃப கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
Amen,
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, from fake to faith.
amen, amen. From fake to faith.
மாய்மாலத்திலிருந்து ஒரு உத்தமமான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
Amen. தருகிறார், தருகிறார்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். என்ன செய்வார்னா பாருங்களேன், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. அல்லேலூயா. ஆமா, உங்க வாழ்க்கையில புதியதை கர்த்தர் செய்ய போகிறார்.
Hallelujah.
வாசிப்போம் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு.
ஆமென், ஆமென். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
ம் ம் புது சிருஷ்டியா இருக்கிறான்.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
கர்த்தர் சொல்றாரு, உன்னை புதுசா மாத்திருவேன்.
Amen.
First நம்ப முடியாத அற்புதத்தை செய்வார் புதுசா.
Yes.
ரெண்டாவது உத்தமமான அற்புதத்தை செய்வார்.
Amen.
மூணாவது சொல்றாரு, உங்களையே புதுசாக்கிடுவாராம்.
Amen. அப்பா, ஆமென்.
ஆமென். பழைய பாரம்பரிய சாபங்கள், குடும்ப சாபங்கள், இல்லாட்டி நீங்க செய்த ஏதோ பாவத்தினால உங்க வாழ்க்கையில வந்த சாபங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் தூக்கி போட்டுட்டு உங்களையே கர்த்தர் புதுசா மாத்துவார்.
Thank you, pa. Thank you, pa. Thank you, Jesus. Amen. Amen.
நிச்சயமா மாத்துவார். நான் விசுவாசிக்கிறேங்க.
Amen.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒருவேளை உங்களுக்கு வயசு ஒரு ஐம்பதுக்கு மேல கூட இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், இனிமேல என்ன பிரதர் புதுசா? கர்த்தர் சொல்றாரு, எண்பது வயசுலதான் பெரிய ப்ராஜெக்டே மோசே கையில கொடுத்தார்.
Mm.
ஆமாங்க, உங்க வயசும் உங்க அனாயிண்டிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க.
Yes.
ஆமா, சின்ன பையன் எரேமியாவை கர்த்தர் கூப்பிடுறாரு. வேத வல்லுநர் எல்லாம் சொல்றாங்க, அவர் ஒரு பதி பதினொன்னுல இருந்து பதினாறு வயசு தான் இருப்பாருன்றாங்க. பாருங்க, அவருக்கு ஒரு தேசத்தை நடத்துற அழைப்பு, எண்பது வயசுல தேசத்தை உருவாக்குற அழைப்பு.
Yes, yes.
வயசுக்கும் அனாயிண்டிங்கும் சம்மந்தம் கிடையாதுங்க, வயசுக்கும் காலிங்க்கும் சம்மந்தம் கிடையாது.
Amen.
நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா போதும், அவர் எல்லா பழசையும் மாத்தி உங்க தலை மேல ஒரு புதிய கிருபையை கர்த்தர் தர போகிறார்.
Amen. Amen. Thank you, Jesus.
Amen.
Amen. Amen. Amen. Amen.
உங்களையே புதிதாய் மாற்ற போகிறார்.
புதிதாய் மாற்றுவார்.
சோ மூணு காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு செய்ய போகிறார். என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ப முடியாத இடத்துல ஒரு அற்புதத்தை செய்வார், அவாந்திர வெளிகளை ஆறுகளை உருவாக்குவார்.
ஆமென். எஸ்.
ரெண்டாவது என்ன சொல்லுவார்னா, உத்தமமான புதிய நன்மைகளை செய்வார்.
ஆமென்.
மூணாவது என்ன சொல்றாருன்னா, உங்களையே.
உங்களையே புதுசாக்குவார்.
ஆமென். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
ஆமென். எஸ். Thank you.
நண்பர், யார் யாரெல்லாம் என்னோட கூட சேர்ந்து ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு புதுசு செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாங்களோ, இந்த நேரத்துல ஆண்டவரே அவங்களுக்கு புதுசை செய்யுங்கப்பா.
ஆமா ராஜா. ஏசப்பா, புதிய காரியத்தை செய்யுங்க,
ஆண்டவரே, பழைய நன்மைகளை யோசித்து கண்ணீரோட இருக்கலாம், பழைய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட்டேனே, என்னுடைய நல்ல நாட்களை நான் ஏமாந்துட்டேன்னு கண்ணீரோட இருக்கலாம், இல்ல எனக்கு வந்த ஆசீர்வாதத்தை நான் தவறி விட்டுட்டேனேன்னு சொல்லி கண்ணீரோட இருக்கலாம்.
புதிய காரியத்தை செய்யுங்கப்பா.
சாம்சன் போல ஆண்டவரே நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு கண்ணீரோட இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, உனக்கு இன்றைக்கே நான் புதிய காரியத்தை செய்வேன், அது இன்றைக்கே தோன்றும்.
ஆமா ராஜா. ஆமென்.
ஆமாப்பா, இன்றைக்கே என் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் புதிய காரியங்கள் கர்த்தர் செய்திடும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென்,
தேவன் பெரிய அற்புதத்தை செய்கிறங்க. உம்மை நம்புகிற ஜனங்கள் வெக்கப்பட்டு போக முடியாது. இந்த சத்தத்தை கேட்கிற ஒருத்தர் கூட வெக்கப்பட்டு போக முடியாது.
ஆமென், ஆமென். அப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, மகிமையினால நிரப்புங்க.
மகிமையினால நிரப்புங்க என்று ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தேவ பிள்ளைகளே, புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார்.
Yes.
ஆமென். அது இன்றைக்கே தோன்றும்.
Amen. Amen.
பழசெல்லாம் தூக்கி போடுங்க. ஒரு புதிய மகிமை, புதிய அபிஷேகம், புதிய கிருபை கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஊற்ற போகிறார்.
Yes.
ஆமென்.
Amen, amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.